இது நான் பல வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டேன். இப்போ புதுசாக அதை சர்ச்சையை ஆக்குறீங்க, அதான் உண்மை. பெரியார் ஒழுக்கம் இல்லைங்கிறத நான் முதல்ல பல கருத்துக்களை பல மேடை பல டியூப்ல கூட பேசி யூடியூப்ல கூட பேசிட்டேன், ஒழுக்கமற்ற ஒரு மனிதர்னு. அப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் நான் மூணாம் கிளாஸ்லாம் பெரியசாமி நாய்க்கர் தான் நான்லாம் படிச்சிருக்கேன், ராமசாமி நாய்க்கர். பெரியார்னு சொல்லி இவங்க அவர் பேரை வச்சு பயன்படுத்தி ஓட்டுக்காக வேண்டி அவரை பெரியாள் மாதிரி கொண்டு வராங்க. அவர் அவர் உன்னபடியே அவர் நல்லவர் அல்ல, அவ்வளோதான். என்ன ஒழுக்கமற்றவர். இப்போ தீண்டமே இல்லையா? பெரியார் தான் ஓரளவுல.
ஓரளவு
பெரியார் இருக்கும்போது என்ன நடந்துச்சு சொல்லுங்க?
தெருவுக்குள்ள போக முடியாதுல்ல சார்,
யார் சொன்னா? அப்ப மற்றவங்க ரோட்ல வீட்டிலே படுத்துக்கிட்டாங்களா?
தெருவுக்குள்ள போக முடியாதுல்ல.
பெரியார் இருக்கும்போது எல்லாரும் வீட்டிலே படுத்திருந்தாங்களா? அவர்கிட்ட கணக்கு பிள்ளை எழுதி பத்தாயிரம் கோடி கொள்ளையடிச்சு வந்திருக்காரு வீரமணி. அப்ப அவர் ரோட்ல படுத்து கிடந்து வாங்கிட்டு வந்தாரு. அவர் தெருவில் படுத்திருந்தாரா?
பாவம் மூத்திர பையோட ஸ்டேஜ் எல்லாம் போயிட்டு அவரை போய்
அது வயசாகி போச்சு, நோய், அதை ஒன்றும் சொல்ல முடியாது, இயற்கை ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது.
அவரை போய் ஒழுக்கம்
அவர் மோத்திர போய் வச்சுட்டு அலைஞ்சாரோ எப்படி அலைஞ்சாரோ, மோத்திர போய் வச்சிருக்க இங்கே அந்த நேரத்தில் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்றாரு. பாவம் மணியம்மைய போய் யார் பெத்த பிள்ளையோ, ஆ துணைவியோ இணைவியோ அது என்ன அவங்க கருத்தா இருக்கட்டுமே.
துணை தானே.
நான் எதுக்கு கல்யாணம் பண்றாரு அப்போ அந்த வயசுல ஒரு ஏழை பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த சொத்தை பூரா அவங்கள்ட்ட கொடுத்து போயிருக்க வேண்டியதானே. ஒரு சோசியல் ஒர்க் பண்ற ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துடைய பெண்ணை வந்து துணைவி ஆக்கிக்கிட்டு அதுக்கு நீங்க அந்த சொத்துக்கள்லாம் தாராவாத்து கொடுத்துருக்க வேண்டியதானே. அங்கேயும் தீண்டாம இருக்குதானே.
பெரியார் தான் இருந்தாருன்னு சொன்னா ஒத்துக்க முடியாங்க. நீங்க இருந்தாலும் நான் என்ன மாதிரி இருந்தா நான் இருந்தாலும் எதிர்த்திருப்பேன், நான் பிறந்திருந்தா நானும் எதிர்த்திருப்பேன், நீங்க இருந்தாலும் எதிர்த்திருப்பீங்க. அந்த சூழ்நிலையில அவர் சில கிராமங்கள் வேணா செஞ்சிருக்கலாம். தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கே விடுதலை வாங்கி கொடுத்த மாதிரி பேசுறீங்க. ஈரோட்டில் ஒரு பகுதியில பண்ணியிருப்பாரு, உடனே தமிழ்நாடுக்கே அவர் தான் சீர்திருத்தவாதின்னு பேசுறீங்க, தப்பா இல்லையா?
இல்ல சார், தொடக்க புள்ளியா அவர் இருந்திருக்கலாம்ல போராட்ட களத்துக்கு, தொடக்க புள்ளியா இருந்திருக்கலாம்ல.
தொடக்க புள்ளி இல்லைங்க, அடிக்க அடிக்க மனது அம்மி நகரும், மனிதனை அடிக்கடிக்க எந்திரிச்சிருவான். இன்னைக்கு அந்த சூழ்நிலை தான் இருக்கு. திருப்பி அடிக்கிற காலம் வந்துச்சுல்ல. அடிபட்டாலும் ஒரு காலத்துல, அடிமையா இருந்தாலும் ஒரு காலத்துல, இப்ப திருப்பி அடிக்கிறான்ல, திருப்பி வெட்டுறான்ல, அந்த காலம் மாறுதா இல்லையா? அது பெரியார் பிறந்தவனால தான் மாறுதா இல்லையே, அவனா உருவாக்கப்பட்டதுதான். எழுச்சி என்பது மனிதனால் மக்களால் உருவாக்கப்பட்டது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இன்னொருத்தர் கொண்டு வாயில ஊட்ட முடியாது. எழுச்சி என்பது தானா வரணும், அதுதான் எழுச்சி. இன்னொருத்தர் சொல்லி ஊட்டுவது ஊட்டுவது அல்ல. மக்களால் எழு. இன்னைக்கு இது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பத்தி இன்னைக்கு எங்கேயுமே பேச முடியுதா? ஒரு சில பகுதியில் தீண்டாமை இன்னும் இப்ப இருக்குதே, போய் பாருங்க. ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஒரு சின்ன கிராமங்கள்ல ரெண்டு மூணு கிராமங்கள் இருக்கு, சிவகங்கையில் இருக்கு, திருவாரூர்ல இருக்கு. எங்க இல்லை இல்லைன்னு சொல்றீங்க? அப்ப அந்த கிராமத்துல பெரியார் வந்து நாட்டு வழியில போய் பெரியார் பெரியார் பாரம்பரிய வாரிசுகள் நிறைய நான் நீ அலைதான் உள்ள அவங்கள போச்சு சொல்றேன், ஒரு ரூபாயா போக மாட்டான். பேசுறாங்களா பெரியாரை பத்தி பேசுறாங்கல்ல, அந்த வாரிசுகள் நிறைய அலைதாமல, நாங்கெல்லாம் பெரியாருக்கு பெரியார் வாரிசுன்னு சொல்றாங்கல்ல, அவங்க போய் அந்த கிராமங்களை காப்பாற்ற சொல்லுங்களா பாப்போம்.
விமான விசாரணை படம் ஓட்டுறதுக்காண்டி ஒரு பைக் அடிச்சிருக்காங்க.
ம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த பக்கத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல பருத்திக்குளம்னு ஒரு சின்ன கிராமம், நல்லா வச்சுக்கோங்க.
பருத்திக்குளம். பருத்தி பருத்திக்குளம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகமாக வாழ்ற கிராமம். பைக்கில் இமானுவேல் சேகருடைய படத்தை ஓட்டுனதுக்காக நெருப்பு வச்சிருக்காங்க. தீண்டாமை இல்லைன்னு நீங்க இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் சொல்லுவேன். இது என்ன அர்த்தம்? பைக்கில் ஓட்டிருக்கான், அவன் வீட்டுல படுத்திருக்கான், போய் ரெண்டு பேரும் தீ வச்சு கொடுத்துறான் பைக்கை. நான் தான் டிஎஸ்பி ஃபோன் பண்ணி பேசி இம்மிடியட்டா நடவடிக்கை எடுங்கன்னு நான் சொன்னேன். அப்ப தீண்டாமை இல்லை, எல்லாமே சுத்தமா இல்லைன்னு சொல்றீங்க. ஏற்றத்தாழ்வு இல்லையா? டிபார்ட்மெண்ட்ல இல்லையா? சாதி பார்த்து வேலை செய்ய அதிகாரி எத்தனை பேர் இருக்காங்க அவங்களுக்கு தெரியாதா?
இருக்க
எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்குது.
இருக்கக்கூடாதுங்கிறது தான் இது.
மக்களுடைய எண்ணம் அதுதான், இருக்கக்கூடாது. நீங்கள் சொல்றது ஒட்டுமொத்த மக்களுடைய நல தீண்டாமை இருக்கக்கூடாதுன்னு தான். இது எழுச்சி எப்படி வருது? தீண்டாமை இருக்க போய் தானே வருது. இதுக்கு போய் பெரியார் என்ன பண்ணாரு? வந்து அந்த சூழ்நிலை அவருக்கு ஒரு சில கிராமங்கள்ல பண்ணிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. அது நானே பல கிராமங்கள் பண்ணிருக்கிறேன். நான் உடனே நான் பெரியார் சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
அப்ப சீமான் பேசுறது கரெக்டு தான்.
சரின்னு தான் சொல்றேன். அவர் பேச சரின்னு சொல்றேன். என்பது வந்து சுதந்திரம் வாங்கின காலத்திலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று, சரிதான். ஆளுநருக்குன்னு பல சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க. அவரு அந்த அவருடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறாங்க. இவங்க நாங்க சொல்றத நீங்க கேட்கணும் மாநில அரசு சொல்லுது. இதுதான் கான்ட்ரவர்சி ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேரும் அனுசரிச்சு போனா அந்த பிரச்சனை வராது.
அது மரபு.
மரபு மரபு மாத்துறது யாரு? மரபை மாத்துறது யாரு? மாநில அரசா கவர்னரா? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க நீங்களே.
மீறது யாருன்னு நினைக்கிறீங்க சார்?
மாநில அரசு தான் நான் சொல்றேன்.
சார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து தான் சொல்றது
பணத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு சொல்லுங்க, மக்களால் சொல்லாங்க. இப்ப அசிங்கமா இருக்கு அதுக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுனா இன்னைக்கு தனிச்சையா ஓட்டு போடுவாங்க. யாருங்க ஓட்டு போடுறா? வேகத்துல சொல்ல உண்மையை சொல்றாங்கன்னா எந்த அதுக்கு ஒரு சட்டம் போட்டாலும் பரவாயில்ல, பணம் கொடுத்தா எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போடணும்னு சொல்ல சொல்லுங்களேன். அப்படியா மக்கள் வாங்காம இருக்கட்டும். எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையை இனாமா கொடுத்து நீங்க எதிர்பார்க்க வச்சு அவங்கள முட்டாளாக்குறீங்க. அதனாலதான் மக்கள் ஓட்டு போடுறாங்க.
இந்த மக்களினுடைய வளர்ச்சிக்காக அல்லது இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக அரசு ஏற்கக்கூடிய திட்டங்கள்
எப்படி நூறு பெர்சன்ட்ல அறுபது பெர்சன்ட் நாற்பது பெர்சன்ட் கமிஷன் எடுத்துட்டு அறுபது பெர்சன்ட் வருது, அது நியாயமா? அதே இது ஒரு வேந்தர் போட்டீங்கன்னா மூணு கோடி நாலு கோடி வாங்கிட்டு நீங்க போடுவீங்க, விசி போடுவீங்க, அது நியாயமா? ஸ்டேட் கவர்மெண்ட் அதெல்லாம் பண்ணிச்சு, இப்ப அதெல்லாம் இறுக்கி பிடிச்சிட்டாருல பண்ணக்கூடாதுன்னு. ஒரு வேந்தருக்கு மூணு கோடி நாலு கோடி ஆறு கோடி யாரு ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட போஸ்டிங் போட்டுச்சுன்னா அவர் கண்ட்ரோல்ல வருது. இப்ப அவங்களால பண்ண முடியல, கொள்ளையடிக்க முடியல. இதான் உண்மை இல்லைன்னு சொல்லுங்க. அதான் இறுக்கி பிடிக்காத அவனை ஒழியங்கிறீ, இதுதான் நியாயம். மக்களுக்கு நல்லது செஞ்சா நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க?
கவர்னரை குற்றம் சாட்டுறதுக்கு ஒரு வரமுறை வேணும்ல. சரி, ஒரு சட்டமன்றத்துடைய மரபு வந்து ஒரு ஆரம்பிக்கும் போது, சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய கவர்னர் வந்து பேச போகணும். அவங்க எழுதி கொடுத்ததான் நீ பேசணும்னு சொல்லி சட்டத்துல இருக்கான்.
இல்ல, அப்படித்தானே, அதானே வரும்.
அது எப்படி மரபு?
இப்ப இது வரைக்கும்
எனக்கு நீங்க ஆர்டர் போடக்கூடாது, நான் தான் கவர்னர், நீங்க முதலமைச்சர், எனக்கு நீ கவர்னர் தான் ஆளுநர், ஆளுநர்னு பேர் வச்சிருக்கோம்.
இல்ல, ஜெயலலிதா எம்ஜிஆர் தான்
முதலமைச்சர் ஆளுநர் கிடையாதுங்க, கவர்னர் தான் ஆளுநர் சட்டம். அந்த ஆளுநருக்கு நீங்க எப்படி ஆர்டர் போடுறீங்க? பதில் சொல்லுங்க.